மதுக்கடைகள் மூடுறதுல ஏன் திடீர் அக்கறை சார்?
கள்ளக்குறிச்சியில் அறுபது பேர் மாண்டு போனாங்க.
ம்.
சரி,
கட்சியில குடிக்காம இருக்காங்களா?
இளைஞரணி யாரும் குடிக்கிறது இல்லை.
யாருமே குடிக்காம.
யார் இளைஞர்ல பொறுப்புல இளைஞர் எழுச்சி பாசல பொறுப்புல இருப்பாங்க பார்த்தீங்களா, யாரும் குடிக்கக்கூடாது, சட்டம்.
ஆ. அப்படி அப்படின்னு குடிக்கிறவங்களை காட்டிட்டா சார் திமுக கூட்டணியை காலி பண்ணிடலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
எப்படி
இப்ப இந்த கூட்டணி உடைச்சிட்டு விஜய் நீங்க எடப்பாடி எல்லாம் சேர்ற மாதிரி பிளானோ?
அப்படி இது வரைக்கும் இல்லை, இது வரைக்கும் இல்லை.
ஆ. ம்.
ஆனா அப்ப எப்ப இருக்குன்னு சொல்ல முடியாது. மதுவை ஒழிக்க சொல்லுங்க.
ம்.
மதுவை ஒழிப்பதற்கு துப்பு இல்லை, சும்மா வந்து பேசி டயலாக் பேசுறீங்களா?
அப்ப திமுக மது ஒழிக்க துப்பு இல்லைன்னு சொல்றீங்களா?
ஆமா, துப்பு இல்லைன்னு சொல்றேன். ஒரு அரசாங்கத்துடைய வேலையாது அரசாங்கத்துக்கு.
அவளை ஊத்தி கொடுக்கிற திமுக அரசுன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா, அப்படிதான் சொல்றேன்.
ஆ.
அது போல தலைவனுக்கான கடமை இருக்குது, மதுவை ஒழிக்க வேண்டும் என்பது.
ம்.
அதனால மதுவை ஒழிப்போம்.
அது எப்படி சார் கரெக்டா எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒழிக்க கிளம்புறீங்களே?
அந்த சீலை வாங்கி வாங்கி நக்குறீங்களா நீங்க?
ம்.
நான் கேட்கறேன், தெரியாம கேட்குறேன். அது தந்தை இப்போ இவர் சொன்னது, நான் உங்களை பார்த்து கேட்குறேன்.
அப்ப நீங்க ஸ்டாலினை பார்த்து கேளுங்க சார்.
கேள்வி கேட்டு நீங்க டெல்லியில் நடத்த போறோம்.
ம். வேணும்னா ஆ ஆ
அடுத்து டெல்லியில் இதை முடிச்சுட்டு கள்ளக்குறிச்சியை முடிச்சுட்டு நேரம் டெல்லி போகிறோம். டெல்லியில் மோடி எதிர்த்து நாங்கள் நடத்த போகிறோம். சிரிக்காதீங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். நீ காலையிலிருந்து ஒரே பரபரப்பு. ட்விட்டரை திறந்தாலே உங்க தலைவருடைய அட்மின் பண்ண வேலையா இல்லை யார் பண்ணதுன்னு தெரியல. என்னதான் சார் நடந்துச்சு?
ஒன்றும் நடக்கலை, சாதாரண விஷயம்.
ம். ம்.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் அப்படின்ற முழக்கத்தோட ஒரு கருத்து எங்கள் தலைவர் வந்து இரண்டு நாட்களுக்கு முன்னால் காஞ்சிபுரத்தில் பேசின பேச்சை எடுத்து தம்பி போடுறாரு, admin தம்பி.
ம். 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 Okay okay sir.
அப்போ அது வந்து வெளியில் வருது.
ஓகே ஓகே
அதை தலைவர் பார்த்துடுறாரு. தலைவர் எங்கே இருக்கிறாரு? டெல்லியில் இருக்கிறாரு.
ஓகே
டெல்லியிலேருந்து இப்போ வந்து மதுரைக்கு போய்கிட்டு இருக்கிறாரு.
ஓகே.
பார்க்குறாரு, என்னப்பா அதை போட்டிருக்காங்க அப்படின்னு.
ம்.
அதில் போட்டது வந்து தப்பு இல்லை, நல்ல கருத்து தான், எங்கள் கருத்து தான், எங்கள் தலைவர் சொன்ன கருத்து தான்.
ம். ம். ம்.
ஆனால் இந்த நேரத்தில் போடக்கூடாது.
ம்.
ஏன்னா எல்லாத்துக்குமே காலங்கள் முக்கியம் இல்லை.
ம்.
ஏன்னா இப்போ நான் வந்து மதுவை ஒழிக்க வேண்டும் என்று மாபெரும் ஒரு மாநாட்டை அறிவித்திருக்கிறோம்.
சார் அந்த நேரம் மட்டும் இல்லை, கரெக்டாக முதலமைச்சர் வந்து லேண்ட் ஆகுறாரு, அப்போ போட்டு போட்டிருக்காங்களே இந்த நியூஸ்.
ம் இப்போ அட்மின் ரொம்ப விவரமான ஆளாக தான் இருப்பாரோ?
<laughs>
எங்கள் அட்மின் உண்மையிலே பாராட்டணுன்ற இந்த நேரத்தில் விவரமாக தான் பண்ணியிருக்கிறாரு.
ஆமா.
இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை, போட்டாரு.
ஆ.
அப்புறம் தலைவர் சொல்லி அவர் எடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதில் இருந்த முழக்கமோ அதில் இருந்த கருத்திலோ எங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து மாற்று கருத்து இல்லை.
Okay okay okay
இன்று இல்லாமல் கூட இருக்கலாம், என்றாவது ஒரு நாள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று நாங்கள் உருவாக்குவோம்.
okay ம்.
யாருக்காக, எதற்காக? கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம்.
ஓகே சார்.
எளிய மக்கள் சாதாரண மக்கள் இருக்காங்க பார்த்தாங்களா, அவங்களாம் நம்ம அதிகாரத்தை கொடுக்கணும், கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகத்தை கொடுக்கணும் அப்படின்றத எங்க நோக்கம்.
ம். சரி சார். ஓகே சார். இப்போ வந்து திமுக நீங்க வைக்கிறீங்க, எங்களுக்கு கூட்டணி ஆட்சியில எங்களுக்கு பங்கு கொடுங்கன்னு கேக்குறீங்களா?
இன்னும் வைக்கவே இல்லையே.
ஆ.
இன்னும் வைக்கவே இல்லையே.
இப்போ அந்த அந்த இல்லை இல்லை அந்த போஸ்டோட நோக்கம் அப்புறம் வேற என்னவா இருக்கும்?
அதாங்க அட்மின் தாங்க போட்டாருன்னு சொல்லிட்டோம்லங்க.
சரி, அட்மின் போட்டாலும் அது தலைவருடைய விசிகாவுடைய தலைவருடைய கருத்து தான் சொல்றேன்.
இப்போ நாங்கள் வைக்கலைங்க. கருத்து தான், கருத்து தான். ஆனால் அது எப்போ வைக்கணுமோ அப்போ தான் வைக்க முடியும். இப்போ வைக்கிறதுல அது வந்து சாலை சிறந்ததல்ல.
ஓகே
இப்போ எங்களுடைய ஒரே நோக்கம் மதுவை ஒழிப்பது தான்.
ஓகே சார், இப்போ வந்து அட்மின் பண்ணது தப்பு, இந்த கருத்தை இப்போ போட்டது தப்பு.
ம் அட்மின் அட்மின் அந்த கருத்து சரியான கருத்து.
ம்
ஆனால் அந்த அட்மின் வந்து இந்த நேரத்தில் செஞ்சிருக்க கூடாது. ஏன்னா இப்போ எப்படி டைவர்ட் பண்ணி விட்ருவாங்க.
ம்
இப்போ நாங்கள் வந்து மதுவை ஒழிப்பதற்கான ஒரு யுத்த களத்தில் நிற்கிறோம்.
ம்
ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஏ நீங்கள் ஏடிஎம்கே கூப்பிட்டுருக்கிறீங்க, விஜயை கூப்பிட்டுருக்கிறீங்க, ஒன்று சேர போகிறீங்களா, dmk உங்களுக்கு சிக்கலா அப்படிலாம் கேள்வி எழுப்பு எழுப்பு எழுப்புறாங்களே.
ம்
இந்த நேரத்தில் இந்த கருத்தை போட்டோம்னா என்ன ஆகும்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு இவர் கேட்கிறாரு, அதுக்காக வேற எங்கேயும் போனாலும் போயிடுவாருன்னு டைவர்ட் ஆயிரும். நம்ம நோக்கம் என்ன, என்னமே ஒரு ஃபோக்கஸ் பண்ணணுங்க. நம்ம எந்த எடுத்திருக்கிறோம், என்ன வேலை எடுத்திருக்கிறோம், நம்ம மது ஒழிக்கணும்னு எடுத்திருக்கிறோம். சாதாரண விஷயமா மது ஒழிச்சிட முடியுமா? உங்களுக்கு தெரியும், உங்கள் நண்பர்கள்லாம், நீங்கள் நல்ல நண்பர்கள் நான் கேள்விப்பட்டிருக்கேன், நண்பர்கள்லாம் பல பேர் போதை அடித்து கெட்டு குட்டிச்சோரா போகிறாங்கல்ல, அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? அதாவது ரிசோர்ஸே ரொம்ப முக்கியம். ரிசோர்ஸ்னா ஹியூமன் ரிசோர்ஸ், மனித வளம், மனித மேம்பாடு, அது பூரா நாசமாக போகுதுல்ல.
ஓகே ஓகே நீ ஓகே சார்,
அதை நம்ம பார்க்க முடியாது பிரதர். ரெண்டாவது வந்து கள்ளக்குறிச்சி போனோமுங்க, நானும் இந்த போயிருந்தேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ம்
இதில் அதில் வந்து சான்சிரான்னு ஒரு பெண்மகள் அப்படியே அழுகுது.
ஓகே ம் ம்
முப்பது வயசு தான், புருஷன் செத்து போயிட்டேன், மூணு பெண் குழந்தைகள், அப்படியே அது மாதிரி நிறைய பேர்.
சார், இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ ஒரு திமுக ஆட்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை ஆண்டுகள் வருது. மூணு மூன்று வருஷமா கேட்காம இப்போ ஏன் சார் கேட்குறீங்க மதுவிலக்கு வேணும்னு?
மூன்றரை வருஷமாக கேட்காம இப்போ ஏன் கேட்குறீன்ற கேள்வி சரியான கேள்வி தான்.
ஆ ஆ
நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய தேர்தலுடைய அறிக்கையிலையும் இருக்குங்க.
சரி சார்.
அது ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே வந்து நம்ம ஒருத்தர் சசி பெருமாள் ஒருத்தர் இறந்து போனார் பார்த்தீங்களா, தற்கொலை பண்ணார்லங்க.
ஆமாம்.
அப்போ இருந்தே இந்த முழக்கம் வச்சிருக்கிறோமுங்க, தெரு தெருவாக போகிறோமுங்க.
Okay sir. Okay
ஏங்க அந்த தளபதி ஸ்டாலின் தமிழக முதல்வர் அவரே கருப்பு சட்டை மாட்டி மதுவை ஒழிப்போம்னு கத்தி முழக்கம் விட்ட பார்த்துருக்கீங்களா?
okay sir.
பக்கத்தில் அன்பு மகன் உதயநிதி ஸ்டாலின், இந்த பக்கத்து அன்பு தங்கை கனிமொழி இருந்து பேசியிருக்காங்கள.
Okay.
கனிமொழி என்ன சொன்னாப்புல, தமிழ்நாட்டிலேருந்தே அதிகமாக விடோஸ் இருக்கிறாங்க, புருஷனை இழந்தவங்க நிறையா இருக்கிறாங்க, காரணம் டாஸ்மாக் சொன்னாங்களா சொல்லலையா?
ம்
இன்னைக்கு ஏன் நாங்க சொல்றோம்னா, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தை குடிச்சு செத்து போனாங்க.
ஆனா இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க திமுக ஆட்சியை காலி பண்ணணும் தான் இப்படி பேசுறீங்கன்னு சொல்றாங்க. உங்க கூட்டணியை வந்து உடைக்கணும் தான் நீங்க பேசுறீங்கன்னு சொல்றாங்க.
அதாவது அப்ப மது ஒழிக்கிறவங்க எண்ணமே இல்லை,
இல்ல உங்க எண்ணம் அப்படி இல்லைன்னு பொதுவில் சொல்றாங்க.
எங்க எண்ணம் அதுதான் இருக்கு. இப்போ வரைக்கும் பாயிண்ட்டுக்கு இப்படிலாம் திசை திருப்பாங்கன்றதை எங்க தலைவர் அதை ட்வீட்ல இருந்து எடுத்துட்டார்.
அதுல இருந்து எடுத்துட்டார்.
இதுதான் காரணம். இப்போ நீங்களே கேட்குறீங்களே கேள்வி, நல்ல ஒரு நெறியாளர் தானே, நீங்களே இப்படி கேள்வி ஏட்டி இப்படியே கேட்குறீங்களே அப்படிலாம் இல்லை பிரதர். முழுக்க முழுக்க மதுவை ஒழிப்பதை ஏங்க இப்போ வந்து இன்னைக்கு வந்து ஏர்போர்ட்டில் இறங்குனாருங்க.
சரி,
அப்போ உங்களை மாதிரி ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாருங்க. அப்போ அவர் தெளிவாக சொன்னார், தளபதி ஸ்டாலினுடைய அந்த சொல்லாடல் சூப்பர். இல்லை thirumavalavan சொல்லிவிட்டார், அரசியல் என்பது வேறு, சமூக சீர்திருத்தம் என்பது வேறு, இது சமூக நலனுக்காக நடத்தப்படுகின்ற ஒரு மாநாடு அப்படின்னாரு. ஓகே, மாநாட்டின் நோக்கம் என்ன?
மதுவை ஒழிப்பது. நாங்கள் இன்னொரு கேள்வியை வைக்கிறேன் தமிழக முதல்வரிடம். ஐயா அவர்களே, நீங்கள் சமூகம் வேறு அரசியல் வேறு என்று சொன்னீர்கள், பாராட்டுக்கள் தான். ஆனால் இந்த சமூகம் நல்லா இருக்கணும்னா கள்ளுக்கடையை மூடுங்க. கள்ளுக்கடை என்றால் இங்கே டாஸ்மார்க் அதுக்கு பேர். தயவு செய்து டாஸ்மார்க்கை இழுத்து மூட வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்போ இந்த மதுக்கடைகள் மூடுறதுல ஏன் திடீர் அக்கறை சார்? திடீர் அக்கறை ஏன்? நீங்க முன்னாடியே சொன்னீங்க, இத்தனை வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். திடீர்னு ரொம்ப அக்ரெசிவா உங்களோட கேம்பெயின்லாம் பார்க்க முடியுது.
கள்ளக்குறிச்சியில் அறுபது பேர் மாண்டு போனாங்க, செத்து போனாங்க.
ம் ம்
அதை பார்த்துக்கிட்டு நம்ம வாயை மூடி இருக்க முடியுமாங்க? அதுக்கு முன்னாடி மரக்கல மரக்காணம்ன்ற இதில் வந்து போன ஆட்சியில் செத்தாங்க.
ஓகே சார். ம்
அதுக்கு முன்னாடி சேலத்தில் செத்தாங்க.
ம்
தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது.
ம்
அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது.
Okay sir.
அதனால தான் நாங்கள் இப்போ வந்து வந்து என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ இப்போன்னு சொல்லாதீங்க.
ம்
நீங்கள் போய் இயேசுநாதர்கிட்ட போய் கேள்வி கேட்பீங்களா? ஏங்க இயேசுநாதர் திடீர்னு நீங்கள் வந்து சாட்டை எடுத்துக்கிட்டு அங்கே சர்ச்சில் இருக்கிற ஆளுகளெல்லாம் அடித்து விரட்டினாருக்கா? கேள்விப்பட்டீங்களா பழைய வரலாறு?
ம்
அடித்து விரட்டுவார். டேய், சர்ச்சை வந்து என்ன விளைபொருள் என்ன வணிக வளாகமாக்குறீங்களா? விரட்டினார்ல. புத்தன் குழந்தை பிறந்த பிறகு திடீர்னு வந்து நான் துறவரம் பூன்றேன்னு பூன்றுனார்ல, என் குழந்தை பெக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு எதுக்கு அந்த எண்ணம் வரல அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க கேள்வி. அப்படி அல்ல, இது தேவை. இன்று வந்து மக்கள்கிட்ட வருது எல்லாமே பிரச்சனையும் கேட்க கேள்வி வருது. ஐயோ இத்தனை பேர் செத்து போகிறாங்களே, கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு ஏங்க இவ்வளோ பேச்சு பேசுகிறீங்களேங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி சென்னையை ஒட்டி இல்லை ஒரு கல்லூரியில் ரைடு விட்டாங்க. எவ்வளவு கஞ்சா பொருளை கைப்பற்றினாங்க, எவ்வளவு போதை வஸ்துக்களை கைப்பற்றினாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமாங்க? அதானி ஏர்போர்ட்டில் அங்கே அங்கே இங்கே குஜராத்தில் அங்கே வந்து போதைப் பொருள் வந்து மாட்டுது.
ம்
அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இஸ்லாமிய சகோதரர் பேர் என்ன மறந்து போச்சு, அவனை வந்து போதை வஸ்துக்கள் பயன்படுத்துகிறான்னு திமுக ஆதரவாளர்னு சொன்னாங்க. ஆ அவனை பிடிச்சி உள்ளே போட்டாங்களே. அப்போ யோசித்து பாருங்க. அதெல்லாம் வந்து பிரதர் அப்படின்னு சொல்லவே கூடாது. இந்த போதை வந்து மோசமானது, மனிதனை வந்து ஒரு தற்கூரி ஆக்கிறது, நடைபெணமாக மாறிடுறேன்.
சார். அப்ப அப்ப இப்படி எடுத்துக்கலாம்ல சார்?
ம்
உங்க கட்சியில குடிக்கிறவங்க, போதைப் பொருளை பயன்படுத்துறவங்கள உங்க கட்சியில இருந்து நீக்க வரா திரும்ப?
எங்கள் கட்சியோடைய இளைஞர் அணி இருக்குல்ல, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை, நான் தான் மாநில செயலர்.
சரி,
கொள்கை என்ன தெரியுமில்ல? அறநெறி போற்று, ஆதிக்கம் தவிர், இன நலம் உயர்த்து, ஈகம் செய், உரிமையை வென்றெடு, ஊழலை வீழ்த்து, எளிமையை கடைபிடி, ஏழ்மையை அகற்று, மதுவை ஒழிப்போம், மானுடத்தை காப்போம்.
எல்லாம் காப்போம் சார். கட்சியில குடிக்காம இருக்காங்களா?
இளைஞரணி யாரும் குடிக்கிறது இல்லை.
யாருமே குடிக்காம.
யார் இளைஞர்கள் பொறுப்புல, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையில பொறுப்புல இருப்பாங்க பார்த்தீங்களா, யாரும் குடிக்கப்படாது, சட்டம்.
ஆ அப்படி அப்படி நான் குடிக்கிறவங்களை காட்டிட்டா சார்?
இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை குடிக்க மாட்டாங்க. என்ன கட்சியில் இருக்கிற மத்தவன் குடிச்சிருப்பேன், அவனை வந்து இப்ப நிறுத்துவதற்கு நாங்கள் அறிவிப்பு கொடுப்போம் கண்டிப்பாக.
கண்டிப்பா இல்ல சார். இப்ப நான் வந்து குடிச்ச இல்ல இல்ல ஆ
எங்கிட்ட இருந்தே ஆரம்பிப்போம். ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு காலத்துல வந்து சுவாமி வேணந்தர்கிட்ட ஒரு அம்மா ஒரு குழந்தைய கூட்டிக்கிட்டு போகுது.
ம்
போய் அங்கே போய் அந்த சுவாமி வேணந்தரை கும்பிட்டு ஐயா வணக்கமேன்னு சொல்லி முடிச்சுட்டு, இந்த குழந்தை வந்து தொடர்ந்து ஸ்வீட்டாக சாப்பிடுதுங்கய்யா, எப்போ பார்த்தாலும் திண்டுக்கிட்டே இருக்கீங்க, இதை திருத்தி இதுக்கு ஒரு அறிவுரை சொல்லுங்கய்யா அப்படின்னதுமே இன்று போயிட்டு நாளை வா அப்படின்றாரு சுவாமி விவேகானந்தர். இந்த அம்மாவும் போயிட்டு அடுத்த நாள் வருது. ஐயா சொல்லுங்க ஐயா, திருத்தி விடுங்க, ஒரு மந்திரத்தை போடுங்க அப்படின்னு சொன்னு, பாப்பா இங்கே வாப்பா, என்னப்பா ஸ்வீட் சாப்பிட்றியா, சாப்பிடாத, அதனால பல்லெல்லாம் போயிடும், சிக்கலாயிரும், செய்யாதப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த அம்மா கேட்குது, அவர் பெரிய நானிலா சொன்னமே அந்த புள்ள கேட்டுக்கிடுச்சு.
சொல்லு சொல்லு. ஆ
ஐயா ஒரு சந்தேகமையா அப்படின்னு அந்த அம்மா கேட்குது. என்னையா அப்படின்னு, உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா ஐயா, இதே தான் நேற்றே சொல்லியிருக்கலாம்ல, என்னை எதுக்கு போயிட்டு ஒரு நாள் சென்று வர சொன்னீங்க அப்படின்னு. இல்லைம்மா நானும் நேற்று வரைக்கும் ஸ்வீட் சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன், ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு எப்படி நிப்பாட்டுறதுன்னு யோசித்து ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்ச பிறகு நம்ம அதை நிப்பாட்டிட்ட பிறகுதான்
அப்ப நீங்க சொல்றதுல இருந்து இப்ப கட்சியில எல்லாரும் குடிச்சிட்டு இருக்காங்க.
எங்கள் தலைவர் குடிக்க மாட்டார், எங்க தலைவர் சிகரெட் அடிக்க மாட்டார், தெரியுமா உங்களுக்கு?
ஆ உங்க தலைவர் தலைவருக்கு தலைவர் அடிக்க மாட்டார், கூட இருக்கிறவங்க
இன்னைக்கு அவங்களே அடிக்க கூடாதுன்னு நாங்க சட்டம் போட போறோம், ஆ போட்டுருவோம் நாங்க.
ஆ இப்ப குடிக்கிறவங்களுக்கு விசிகால இடம் இல்லைன்னு நம்ம போடு.
இடம் இல்லை உறுதியாக.
ஆ ஆ ஆ
ஏங்க எங்கிட்ட இருந்தே ஆரம்பிப்போங்க. சுவாமி விவேகானந்தர் எப்படி அவரிடமிருந்து ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு பிராக்டிஸ் பண்ணி வந்தாரோ அதே போல எங்க தலைவரை பார்த்து அவர் எப்படி இருக்கிறாரோ அவரை போல நாங்க மாறுவோம், மாறி எல்லாத்தையும் சிறப்பு செய்வோம்.
ஓகே ஓகே
பாருங்க, பொறுத்திருந்து பாருங்கள்.
சார், இந்த திமுக கூட்டணியை காலி பண்ணிடலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
எப்படி?
இந்த போன வாட்டி இந்த மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஆரம்பிச்சிங்க, அதுக்கு முன்னாடி இப்படிதான் சொன்னீங்க, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிலாம் சொன்னீங்க.
ம் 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 கேட்கக்கூடாதா? கேட்ட தப்பா?
இல்லை அது கே இல்லை இல்லை கேட்டது தப்போ சரியோ, நீங்க எப்படி கேட்டீங்களோ அது மாதிரி மக்கள் நல கூட்டணின்னு மாத்திட்டீங்க.
ம் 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 ம்
இப்போ இந்த கூட்டணி உடைச்சிட்டு விஜய் நீங்க எடப்பாடிலாம் சேர்ற மாதிரி பிளானோ?
அப்படி இது வரைக்கும் இல்லை, இது வரைக்கும் இல்லை.
ஆ ம் ம் ஆனால் உடைப்பீங்க.
ஆனால் அப்போ எப்போ இருக்குன்னு சொல்ல முடியாது. இது வரைக்கும் இல்லை. உடைக்க வேண்டியது எங்களுடைய நோக்கம் அல்ல. அவர்களே திருந்திரலாம்ல. இவ்வளோ பேச்சு பேசுறீங்களே, ஏன் உடனே ஒரே அறிக்கையில் சொல்ல வேண்டியதானே, நான் படிப்படியாக குறைக்கிறேன்.
ம் ம்
முத்துசாமி சொன்னார்ல, மினிஸ்டர் முத்துசாமி என்ன சொன்னார்?
என்ன சொன்னார்?
என்ன சொன்னார் முத்துசாமி? பார்க்கல ரெண்டு நாளைக்கு முன்னாடி, படிப்படியாக நாங்கள் மதுவை குறைப்போம்.
என்ன என்ன சார், அவங்க வந்ததுல இருந்து படிப்படியா தான் குறைச்சிட்டு இருக்காங்க.
அப்ப குறைக்க சொல்லுங்க, குறைக்க சொல்லுங்க, மதுவை மதுவை ஒழிக்க சொல்லுங்க.
உங்களுக்கு ஏன் அப்புறம் ஏன் திடீர்னு இந்த பிரச்சனை வருதுன்னு? ம்
மதுவை ஒழிப்பதற்கு துப்பு இல்லை, சும்மா வந்து பேசி டயலாக் பேசுறீங்களா?
அப்ப திமுக மது ஒழிக்க துப்பு இல்லைன்னு சொல்றீங்களா?
ஆமா, துப்பு இல்லைன்னு சொல்றேன். நான் மக்களுக்கே கூ ஊத்தி கொடுக்குறது தப்பு இல்லையா?
ம் அவளை ஊத்தி கொடுக்கிற திமுக அரசுன்னு நீங்க சொல்றீங்க.
ஒரு அரசாங்கத்துடைய வேலையா அது? அரசாங்கத்துக்கு. ஆமா, அப்படிதான் சொல்றேன். அதுல என்ன இருக்கு?
அப்ப வந்து கூட்டணிக்கு கூட்டணி வேற இது வேறன்னு சொல்றீங்களா?
ஆ, அது அவரே சொல்லிட்டார்ல, தளபதி ஸ்டாலினே சொல்றார்ல, எழுச்சி தமிழர் சொன்னார், கூட்டணி என்பது வேறு, சமூக விடுதலை என்பது வேறு, தேர்தல் என்பது வேறு, கொள்கை என்பது வேறு சொல்லிட்டார்ல.
யாரு சொன்ன? ம் ம் ம்
அப்ப நான் கேட்போம்ங்க, இழுத்து கூட மூடுவோம்ங்க.
ம்
எங்க தலைவர் மட்டும் ஒரு அறிக்கை கொடுத்துட்டாருன்னா ஒரு டாஸ்மார்க் இயங்காது, இயங்காது.
ஒரு டாஸ்மார்க் எங்க? Okay sir, குடிக்கிறவங்களையும் உங்க கட்சியில இருந்து நீக்கிறீங்க, எல்லா டாஸ்மார்க்கையும் மூடிடுவீங்க.
ம் ம் ஆமா, இது பெரிய யுத்தம்ங்க. மகவான் புத்தர் மாதிரி எப்படி இந்த மக்களுக்கு ஒரு நல்ல செய்ய நாங்கள் புறப்பட்டு இருக்கோம்.
ம் ம்
அதே மாதிரி ஏன் அக்டோபர் ரெண்டு வச்சோமா, மகாத்மா காந்தி அவருடைய பிறந்த நாள், கர்ம வீரர் காமராஜருடைய இறந்த நாள், அவங்களுடைய அவங்களுடைய கொள்கை இதெல்லாம்.
ம்
காமராஜர் கடைசி வரைக்கும் மதுக்கடை துறக்கவில்லை. அதே நேரத்தில் கள்ளுக்கடையில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
கள்ளுக்கடை வச்சாரே சார், கள்ளுக்கடை வச்சாரே. ம்
ஏனென்றால் வள்ளுவன் சொல்லியிருக்கிறான், கல்லுண்ணாண்மை என்ற தலைப்பில் தொண்ணூத்தி மூணாவது
இல்ல சார், அவங்க வள்ளுவருடைய காலத்துல அது கல்லுன்னு சொல்லி இருக்கும், இப்ப நம்ம மதுன்னு சொல்றோம்.
இருந்தாலும் மதுவை குடித்து மக்கள் ரொம்ப கெட்டு குட்டிச்சவரா போயிடுறாங்க.
ம். அப்ப நீங்க என்ன மாற்று மாற்று என்ன வைக்க போறீங்க?
பொம்பளை பிள்ளைங்க அடிக்கிறாங்க. மாற்று மொத்தம் குடிக்க தண்ணியை மட்டும் குடிங்க, தண்ணியை மட்டும் குடிங்க, பச்சை தண்ணியை மட்டும் குடிங்க, பச்சை தண்ணி குடிங்க, ஜூஸ் குடிங்க, வேற இயற்கை வைத்தியம் இயற்கை இருக்கு பார்த்தீங்களா, அதுகளை குடிங்க.
புரியல. பச்சை தண்ணியை மட்டும் குடிங்க. ஆ ஆ
யார் வந்து கள்ளுச்சாராயம் குடிக்கக்கூடாது, சாராயம் குடிக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது, சிரிக்கப்படாது.
ஆ ஆ
சிரிச்சே கேளுங்க,
சார் சொல்றப்ப உங்களுக்கு சிரிப்பு வருது.
நீங்க சிரிப்பை காட்டுறீங்க.
இல்ல இல்ல சொல்றப்ப உங்களுக்கு ஜோக்கா இருக்கு. இது பொதுமக்கள்கிட்ட எப்படி சார் போவோம்?
மொத்தத்தில் இல்லை பிரதர், நல்லா கேட்டுங்க, நான் சிரி சீரியஸாக பிரதர் இப்படி பேசுவோம், சிரிக்காம இப்படி பேசுவோம். இப்போ ஒரு வீட்டில் ஒரு தகப்பன் இருக்கிறேன், தகப்பன் ஒரு எடுத்துக்காட்டு நான் வந்து நேராக தளபதி ஸ்டாலினே சொல்கிறேன்.
ஆ ஆ
நீங்கள் வந்து சிக்கலை வளர்த்து விட்டுறாதீங்க, நான் ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். தளபதி ஸ்டாலின் இருக்கார், அவருக்கு அன்பு மகன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கார். அவனுக்கு அவங்களுக்கு ஒரு பே பேரன் இருக்கிறாங்க, இப்படிலாம் இருக்கிறாங்களா.
இன்பநிதி இருக்கா? ஆ
அதில் யாராவது ஒரு ஆள் ட்ரக்குக்கு அடிக்ட் ஆகி போதைக்கு அடிக்ட் ஆகி இருந்தால் அவங்க அப்பா பார்த்துக்கிட்டு இருப்பாரா? சிரிப்பாரா என்ன மாதிரி? இப்போ அடி பிரிச்சிட மாட்டார். இல்லை எண்ணெய் எடுத்துக்கிறீங்க, எண்ணெய் பொறுங்கங்க. இப்போ ஏன் பிள்ளைகளை ஏன் பையங்கிற இது மாதிரி குடிச்சிக்கிட்டு இருந்தா பார்த்துக்கிட்டு இருப்பானா? பார்க்க மாட்டேன்ல. அடிச்சு அவனை மெண்டை மண்டை ஒட்டச்சு, ஏய் ஒழுங்கார நாயே, திருத்துவன்ல, சரி பண்ணுவன்ல. அது ஒரு தகப்பனுக்கான கடமை. அதுபோல் தலைவனுக்கான கடமை இருக்குது, மதுவை ஒழிக்க வேண்டும் என்பது. நல்லா மது ஒழிப்போம்.
அது எப்படி சார் கரெக்டா எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒழிக்க கிளம்புறீங்களே, அதை எப்படி எடுத்துக்கிறது?
கள்ளக்கார கள்ளச்சாராயத்தை எதுக்கு ஊற்றி கொடுத்தீங்க? அங்கே போகிற கள்ளச்சாராயத்தை ஏன் பிடிக்க முடியாமல் இருந்தீங்க?
புரி
கள்ளச்சாராயத்தை பிடிக்க வாய் இவ்வளோ பேசி பேசுகிறீங்களே, நீங்கள் வந்து திமுக நினைக்கிறேன், பார்த்தாலே தெரியுது. ஏங்க அப்போ வந்து கள்ளச்சாராயம் வந்து நடந்துச்சுல, அப்போ ஏங்க தடுக்கலை? ஏங்க தடுக்கலை? கேட்ட கேள்வி பதில் சொல்லுங்க. ஒரு கல்லூரிக்குள்ளே வந்து அவ்வளோ பேருக்கு வந்து ட்ரக்ஸ் வச்சிருக்கிறாங்க, பொம்பளை பிள்ளைங்க ட்ரக்ஸ் வச்சிருந்துச்சு, அதெல்லாம் செய்ய விடலாமா?
அதுக்கு திமுக அரசு மட்டும் தான் காரணமா?
அப்புறம் யார் காரணம்? அப்புறம் யாரு?
திமுக அரசு அரசு தான் எல்லார்ட்டையும் போய் இந்தா இந்தாம்மா கஞ்சா வச்சுக்க, இந்தாம்மா இதை வச்சுக்கன்னு எப்படி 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 சார் அரசு
அரசாங்கம் தான் காரணம். அரசாங்கம் தாங்க காரணம். அரசு தான், அரசு தான் பொறுப்பு, ரெஸ்பான்சிபிள் யாரு? அரசாங்கம் ஏன் பாதுகாக்கல? போலீஸ் எதுக்கு இருக்குது?
தனி மனித ஒழுக்கம் எங்க சார் போச்சு?
தனி மனித ஒழுக்கத்தை ஏன் நீங்கள் உருவாக்கவில்லை?
ம்
ஏன் நீங்கள் வந்து நல்ல படிப்பை உருவாக்கவில்லை? நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துறோமே, மாணவர்களுக்கு நல்ல நல்ல கருத்துக்களை சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கோமே, ஏன் சொல்லல? இப்ப வந்து சொல்றார்கள் நீதிபதி சந்துரு அவர்கள் பரிந்துரை செய்கிறார்கள, நல்ல ஒரு நீதி போதனை வகுப்புகளை எடுக்குன்னு சொல்றாங்களே, ஏன் முன்னாடி எடுக்கல? ஏங்க இப்ப வந்து தண்ணி அடிக்கிறது பேஷன் ஆகி போச்சுங்க. வார இண்டு எண்டில் வந்து உடனே வாங்க அடிப்போம் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கிறாங்க. அது கெட்டு குட்டிச்சரா போய் அடிக்ட் ஆகி போயிடறாங்க. கடைசியில் கொலகாரன் ஆகி தாயே கொலை பண்ணி போடுறாங்க. ரோட்ல போறவங்க செயின் அக்குறாங்க. இவ்வளவுக்கும் காரணம் மூணு மைய புள்ளி எது? சாராயம் தான்.
ஆ
இந்த இதுதான் மது போதை வஸ்துக்கள் தான். ஆனால் வந்து தடுப்பது தான் நம்ம இலக்கு.
சரி சார், அப்படியே வச்சுப்போம்.
ம்
தமிழ்நாட்டில் மதுவை ஒழிச்சிட்டோம்.
ம்
பக்கத்தில் இருக்கு பாண்டிச்சேரி, பக்கத்தில் இருக்கு கேரளா, பக்கத்தில் இருக்கு கர்நாடகா.
ம் ம்
இந்த பார்டர்ல உள்ளவங்களாம் போய் குடிக்க மாட்டாங்களா?
நீ கேட்ட கேள்வி எப்படி இருக்குன்னா, நல்லா வந்து நடுவில் மட்டும் தீ இல்லாமல் இருக்குது, சுற்றி பூரா தீ எரியுது அப்படின்ற மாதிரி கருத்து சொல்கிறீங்க.
ஆ ம்
உண்மைதான், உங்கள் கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதுக்காகத்தான் நாங்கள் இந்தியா பூரா பூரண மதுவிலக்கை நாங்கள் விரும்புகிறோம். முழுக்க முழுக்க இந்தியா முழுக்க இந்தியா முழுவதுமே பூரண மதுவிலக்கை உருவாக்க வேண்டும்.
சரி சார், ஓகே சார். அப்போ ஏன் சார் மத்திய அரசு கூப்பிடல உங்க மாநாட்டுக்கு?
மாநாட்டுக்கு மத்திய அரசு எதுக்கு கூப்பிடணும்?
ம் ஏன் அவங்க அவங்கள்ட்ட தானே கோரிக்கை வைக்கணும்.
எவனை கூப்பிடணும்? யாரை கூப்பிடணுங்க?
இப்போ நீங்கள் தேசிய அளவில் உங்களுக்கு ஒரு கொள்கை வேணும்னா ஆ ஆ
டெல்லியில் நடத்த போகிறோம். அடுத்து டெல்லியில் இதை முடிச்சுட்டு கள்ளக்குறிச்சியை முடிச்சுட்டு நேராக டெல்லி போகிறோம். டெல்லியில் மோடி எதிர்த்து நாங்கள் நடத்த போகிறோம். சிரிக்காதீங்க, உங்களுக்கு சிரிப்பாக இருக்குது. ஆ டெல்லியில் ம் அடுத்து இது முடிஞ்சதுமே இங்கே இங்கே கள்ளக்குறிச்சி முடிஞ்சதுமே.
டெல்லியில் நடத்த போறீங்க. அடுத்த அடுத்த அக்டோபர் நடத்துவீங்களா சார்? எலெக்ஷன் முடிஞ்சு நடத்துவீங்க
ம்
சார்? இப்போ இந்த மாநாட்டுக்கு எடப்பாடி வர மாதிரி ஏதோ ஒரு சிக்னல் கொடுத்துருக்காராமே, உங்களுக்கெல்லாம் தெரியுமாமே?
அப்படியா? எனக்கு தெரியல.
நீ உங்கள்கிட்ட தான் சொல்லியிருக்காங்களாமே.
வந்தாரோ? ம் அப்படியா?
ஆமாம் சார்.
சூப்பர். வந்தாருன்னா பாராட்டுக்கள் தான்.
எடப்பாடி வந்தா
வந்தாருன்னா பாராட்டுகள். ஆனால் வருவதற்கு முன்னால் ஒரு அறிக்கை கொடுக்கணும் அவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் பூரண மதுவிலக்கை உருவாக்குவோம்னு ம் சொல்லிட்டாருன்னா ஓகே.
ம் இப்போ இப்போ திமுக அரசு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மாதிரி இருந்தால் தான் நீங்கள் கூட்டணிக்க போவீங்க, இல்லைன்னா போக மாட்டீங்க.
அதாவது இப்போ நாங்கள் அறிவிச்சிட்டோம்லங்க, பூரண மதுவிலக்கை உருவாக்கணும்னு.
இல்லை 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 சார், என்னுடைய கேள்வி என்னன்னா சார் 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 என்னோட சார் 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 என்னுடைய கேள்வி சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பூரண மதுவிலக்கை திமுக அரசு திமுக கட்சி சொன்னாதான் கூட்டணி போவீங்களா மாட்டீங்க?
பூரண மதுவிலக்கை உருவாக்கணும்னு அறிவிச்சிட்டோம்ல. ஏன் அவர் கலைஞர்? ஓ ம் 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 இது அப்படியே இன்னொரு இதில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி அதே கேள்வி, அதுக்கு இன்னொரு பதில் சொல்லட்டுமா?
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன்னால் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் பூரண மதுவிலக்கை உருவாக்கி விடுவார். உருவாக்கிய பிறகு நாங்கள் மகிழ்ச்சியாக அவரை பாராட்டுவோம், வாழ்த்துவோம். அதற்காக நாங்கள் மாநாட்டை மீண்டும் மீண்டும் நடத்துவோம். அப்புறம் என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை? கூட்டணியிலும் இருப்போம். அப்புறம் என்ன?
சார், இப்போ விசிகா மேடையில் நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் நடத்துறீங்க மது ஒழிப்பு மாநாடு அக்டோபர் ரெண்டு, எடப்பாடி வந்து கலந்துக்கிறாரு, கண்ணா முன்னான்னு ஸ்டாலினை திட்டுறாரு, நீங்கள் என்ன ரசிப்பீங்களா சார்?
ம் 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 திட்டுனா திட்டிட்டு போகிறாரு, திட்டுனா திட்டிட்டு போகிறாங்க.
அவர்
உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா?
திமுக ரசிக்குமா சார் இதை?
எப்படிங்க?
திமுக எப்படி இதை?
அப்போ அப்போ மதுவை மூட சொல்லுங்க. அப்போ மதுவை மூட சொல்லுங்க.
ம் ம்
திட்டுறாங்க அப்படின்றக்காக மதுவை தான் திட்டுறாங்க, வேற திட்ட மாட்டாங்களா? எதுக்கு திட்டுவாங்க?
இப்போ அதிமுக சைடில் தப்பே கிடையாது சார்.
எப்படி?
மதுவை வந்து திமுக மட்டும் தான் கொண்டு வந்துச்சா?
அவங்களும் தான் கொண்டாந்தாங்க. எடப்பாடி தான் பத்து வருஷம் வச்சுருந்தாரு.
ம்
அதே நான் இங்கே பிரதர் ரொம்ப சிம்பிள்.
ம்
எடப்பாடி வந்து நாளைக்கு ஒரு அறிக்கை கொடுக்க சொல்லுங்க, நாங்கள் மதுவை பூரணமாக ஒழிப்போம். எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒருவேளை வந்தால். இவர் வந்து இருக்கிறார்ல முதல்வரா?
அதான் நீங்களாம் சேர்ந்து தான் வரப்போறதா சொல்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
அப்படியா? அதுக்குள்ளே இவர் வந்து அறிவிச்சிருவாருங்க. அறிவிச்சுட்டா நாங்கள் அதுக்கு கூட்டணி மாறுறோம்?
ம்
மாற மாட்டோம். இவர் அறிவிப்பாருங்க, தளபதி ஸ்டாலின் நல்லவருங்க, தளபதி ஸ்டாலின் அறிவிச்சுவார் பாருங்க.
யார்? பூர்ண மதுவிலக்கு.
ஆமாங்க, ஆ இழுத்து மூடிடுவார்.
ஆ டாஸ்மாக் கடையெல்லாம் மூடிடுவாங்க சார். வர வருமானத்துக்கு என்ன சார் மாற்று?
வருமானம் போச்சுன்னா நீங்கள் போய் வேலை பாருங்க, எல்லாரும் வேலை பாருங்க.
சார் மாற்று என்னன்னு சொல்லுங்க சார்.
ஆ வருமானத்துக்கு வந்து என்ன மறு
வருமானத்துக்கு மாற்று என்னன்னு சொல்லுங்க சார். நீங்க ஒழிக்கணும்னு சொல்றீங்க, மதுவை ஒழிக்கணும்னு சொல்றீங்க. அதுல வந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி வந்து வருமானம் வருது. அதுக்கு மாற்று என்னன்னு சொல்லாம திமுக அரசு நெருக்கடிக்குள்ள உள்ளாக்கிறாரு.
இந்த நாற்பத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி வருது இல்லை, அந்த பணம் பூரா வந்து இந்த தொழுநோயாளி இருக்கான்ல, அவன் கையில் வலி இதில் சீலு, அதுதான் அந்த சீலை வாங்கி வாங்கி நக்குறீங்களா நீங்கள்?
ம் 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 அப்ப நீங்க ஸ்டாலினை பார்த்து கேளுங்க சார்.
நான் கேட்குறேன், தெரியாமல் கேட்குறேன். அது தந்த இவர் சொன்னது நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், கேள்வி கேட்டு நீங்க யாரு?
ம் ம்
அறிஞர் அண்ணா சொன்னது, சங்கத்தமிழன் சொல்லல.
ம்
அதனால வந்து அப்படி தவறான வர்ற பணம் வருது அப்படின்றக்காக என்ன சொன்னாரு?
இல்ல இல்ல சார், அண்ணா என்ன சொன்னாரு? அண்ணா என்ன சொன்னாரு?
ஆ சொல்லுங்க. ம்
தொழுநோயாளிகள் கையில இருக்கிற வெண்ணெய்க்கு சமம்னு சொன்னாரு.
ஆ அதுதான் வெண்ணெய் சீலு. நான் அதை எடுத்து சொல்றேன், உங்களுக்கு வெண்ணெய்ன்னு வருது ரைட்டா?
ஆ ஆ ஆ ம்
அது வந்து தப்புங்க. அதுவா இதுவாலாம் பேசக்கூடாது. நாளைக்கு வந்து ஒரு நல்ல உங்களுக்கு எல்லாமே இருக்குங்க, சிறப்பாக இருக்குங்க. ஆனால் வீட்டில் வந்து ஒரு குடியாரை மட்டும் உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் இருந்தால் போதும், ஒரு பையன் நிம்மதியாக இருக்க முடியாது. நிம்மதியாக இருக்கும்னு நினைக்கலாம். ஒரு வீடுங்க, உங்கள் வீட்டில் எப்படின்னு தெரியல, உங்களுக்கு அண்ணன் தம்பி இருக்கலாம், அக்கா தங்கச்சி இருக்கலாம். அந்த குடும்பத்தில் மட்டும் ஒருத்தன் போதைக்காரர் இருக்கட்டும், அவன் போதை போட்டு உங்களை பூரா மேலேருந்து கீழே வரைக்கும் குட்டிச்சவராக்கி முடியும். குடும்பத்தையே வெளியில பேரை கெடுத்து குட்டிச்சவராக்கிறீங்க. அது மாதிரி தான் நாட்டில் எல்லா வளமும் இருக்கலாம், ஆனால் மனித வளம் மட்டும் அழிஞ்சு போச்சுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால காசு போச்சு, நாற்பத்தஞ்சாயிரம் கோடி போச்சு, அது போச்சு, இது போச்சானா நீங்க போய் காமராஜரை போய் கேளுங்க எழுப்பி. காமராஜர் காலத்துல வந்து மது வச்சிருந்தாரா? எத்தனை கல்லூரி திறந்தாரு, எத்தனை பள்ளிக்கூடம் திறந்தாரு, எவ்வளவு மக்களுக்கு மேம்பாடு செஞ்சாரு? அறிஞர் அண்ணா செய்யலையா? ஏன் இதே டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி சில காலங்கள் மதுவை மூடி வச்சிருந்தாருல, அப்ப அப்பெல்லாம் சாத்தியக்கூறாச்சுல. அப்புறம் நீங்க என்ன பேசுறீங்க? அதனால இங்க பாருங்க பிரதர், அப்படி இப்படிலாம் சிந்திக்காதீங்க. உங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் வந்ததுமே உங்க தொலைக்காட்சி மூலமாக எங்களுக்கு வந்து பாராட்டி இருக்கணும். எழுச்சி தமிழர் இவ்வளவு கூட்டம் இருந்தாலும் இதை அறிவிக்கிறார் என்றால் சிறப்புகள் சொல்றதை விட்டுவிட்டு நீங்க வந்துகிட்டு முடியுமா, சாத்தியமா, அதுவா இதுவா, என்ன நீங்க இப்படி கேட்கறீங்க?
சார், இப்ப பாமக ஏன் சார் கூப்பிடல? அவங்க தானே உங்களுக்கு முன்னாடியே வந்து இந்த மது ஒழிப்பெல்லாம் பேசினவங்க, மது ஒழிப்பெல்லாம் பேசினவங்க.
இப்ப எனக்கு பாமக வந்து எப்படின்னா போதை வந்து பல போதை இருக்கு, உங்களுக்கு தெரியாது பாவம்.
சரி. ஆ
கரெக்டாக நான் சொல்றேன், நாங்கள் இளைஞர்னால எங்களை எல்லாத்தையும் நாங்கள் வந்து ஸ்டடி பண்ணியிருக்கிறோம். அது எப்படின்னா சில பேர் தண்ணியை போட்டாதான் போதை வரும், சில பேருக்கு வந்து சாதின்னு நினைச்சாலே போதை ஏறிடும்.
ஆ
அப்ப பாப்பேன் இங்க இருந்து, டே ஒயிட் அண்ட் ஒயிட் சட்டையில வர்றான்டா, ஜீன்ஸ் மாட்டிருக்கான்டா, டே கூலிங் கிளாஸ் மாட்டிருக்கான்டா, டே பயங்கரமா டி ஷர்ட் மாட்டி வர்றான்டா, ஜீன்ஸோட வர்றான்டா, நம்ம பிள்ளைகளை பார்த்து சைட் அடிக்கிறான்டா, வெட்டுறா வெட்டுவேன். இங்கிட்டு பார்ப்பேன், டே இங்க பாடுறா, வீடோட வாடுறேன், ரோட்ல கிடந்தாலும் வீடு வச்சிருக்கிறேன், குடிசை வச்சேன், குடிசை எரிடான்மே. இது எவ்வளவு பெரிய போதை, எவ்வளவு பெரிய போதை. ஆனா அந்த சாதி போதைக்காரங்களை நாங்கள் சேர மாட்டோம், நல்லா கூப்பிட மாட்டோம்.
இல்ல, அன்புமணி என்ன சொல்றாரு? நாங்க தான் வந்து விசிக வந்து அழைச்சா அந்த மாநாட்டுக்கு வருவோம்னு சொல்றாரு. அழைப்பு கொடுப்பீங்க
அழைப்பு வர்றதை பற்றி பிரச்சனை பாவங்க. ஆனால் பட் ஒரு கண்டிஷன், அவங்களுக்கும் ஒரு கண்டிஷன். நீங்க போதை மதுவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க, நீங்க ஒரு கையெழுத்து போடணும். என்ன கையெழுத்து போடணும்னா, நான் இனிமேல் சாதி வரியை தூண்ட மாட்டேன், குடிசையை எரிக்க மாட்டேன், காதலர்களை பிரிக்க மாட்டேன் அப்படின்னு கையெழுத்து போட சொல்லுங்க.
சார்? இப்ப இந்த கூட்டணியை உடைச்சிட்டு அடுத்த கட்டம் என்ன சார் திட்டம் வச்சிருக்கீங்க நீங்க தான்?
யார் உடைச்சா? நீங்களே உடைச்சிருங்க அவருக்கு.
ஆ
நீங்க வேற சும்மா இருங்க, தேவையில்லாத கொஸ்டினை கேட்டு பிரச்சனை விளக்காம கூட்டில் தாங்க இருக்கிறோம்.
இல்ல சார், மக்கள் நல கூட்டணின்னு சொல்லி முன்னாடி அப்படிதான் உங்க தலைவர் பேசினதுக்கு அப்புறம் ஒரு கூட்டணி உருவாச்சு. அதான்
அப்பெல்லாம் இது எந்த கூட்டணி உடையில தளபதி ஸ்டாலின் அவர்கள் அதிவிரைவில் அறிவிப்ப அறிவிப்பார்கள்.
என்ன சார் கூட்டணி உடஞ்சிட்டுனா?
சரிங்களா? எப்படி இருந்தாலும் அவர் அறிவிப்பார், நாங்கள் அறிவிக்க மாட்டோம். அவர் அறிவிப்பாருங்க. என்ன அறிவிப்பார் தெரியுமாங்க?
சரி, கூட்டணி உடஞ்சிட்டுனா
அப்படி அது உங்க ஆசை. என்ன அறிவிப்பாரு? பூரண மதுவிலக்கை நான் படிப்படியாக நான் உருவாக்கப் போகிறேன், இந்த பூமி வந்து அமைதியான பூமியாக இருக்கும் அப்படின்னு அறிவிப்பார்.
ஓகேவா? சூப்பரா
நல்ல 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 நகைச்சுவையா சொல்றீங்க சார்.
நல்ல நகைச்சுவையோட முடிச்சிருங்க, சரிங்களா?
ஆ ஓகே
உங்களுக்கு நகைச்சுவை. ஆனால் அங்க போய் வந்து மதுவுல குடிச்சு கள்ளச்சாராயம் குடிச்சு அங்க செத்துருக்காங்க அறுபது பேர். அவன் குடும்பத்துக்குள்ள போய் பாருங்க, அப்ப உங்களுக்கு நகைச்சுவையா இருக்கும். அப்ப நீங்க சிரிப்பீங்க, பல்ல காட்டுவீங்க. இங்க பாருங்க பிரதர், நான் உங்களை சொல்லல, இதுக்கெல்லாம் ஆதரவா இருக்கிறவங்க சொல்றேன். உயிரை கொடுத்தாவது காப்பாத்துருங்க இந்த நாட்டை. நான் போய் கண்ணால பார்த்தேங்க, பார்த்தனால போல பேசி பேசிக்கிட்டு இருக்கிறேன். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தை குடிச்சு போட்டு செத்து போனவன் குழந்தையெல்லாம் ரொம்ப பாவம்ங்க.
சார். இப்ப நீங்க மதுக்கடையை மூணு நாளும் இந்த கள்ளச்சாராயம் பெருகும் சார்.
அவங்களுக்கெல்லாம் கள்ளச்சாராயத்தை சுட சொல்றேன், சுடுங்க அவனை பிடிச்சி. ஆஹ் அப்புறம் என்ன அரசாங்கம் இருக்குது. அப்புறம்
சார் இப்ப மதுக்கடையை மூட சொல்லிட்டீங்க, மூடியாச்சு. அது எல்லாரும் பைத்தியம் ஆயிடுவானே சார். காலைல கடை திறக்கிறதுக்கு முன்னாடி.
கொரோனா காலத்துல ஆறு மாசம் குடிக்காம இருந்தாங்க தெரியுமா தெரியாதா? கொரோனா வந்துச்சுல்ல, அப்பெல்லாம் எந்த கடையுமே இல்லை. அப்புறம் அது எப்படி நடந்துச்சு? அது எப்படி சாத்தியம்?
ம்
எப்படி சாத்தியம்? பீகார்ல குடிக்காம இருக்கான், அது எப்படி சாத்தியம்?
சார் அது வந்து மனநல மக்கள் எல்லாருக்குமே மனநலம் பாதிக்கப்பட்டுருவோம் சார்.
எப்ப இந்த கொரோனா காலத்துல பாதிச்சா?
ஆமா சார், ஆமா சார்.
அப்ப காப்பகத்தை அதிகமாக்குங்க, காப்பகத்தை அதிகமாக்குங்க.
இப்ப இல்ல இப்ப கீழ்பாக்கத்திலே அது ஒரு பெரிய பேசு பொருளா போச்சு சார்.
சரி, அதனால அதிகமாக்கி மக்களை அப்புறம் சரி பண்ணுவோம். அதுக்காக செலவழிப்போம், அதுக்காக மக்களை சரி பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
எங்க அதுக்காக வந்து வியாதிக்காரனுடைய வாழ்றது பிள்ளை பக்க முடியலையா? இன்னும் உங்களுக்கு சொல்றதுக்கு என்ன பேசுறது? தரவு கிடைச்சிருக்கு, கல்யாணம் மட்டும் பிள்ளை பக்க முடியாது. தண்ணியை குடிச்சு குடிச்சு அவன் வந்து இம்பொட்டன்ஷன் ஆயிடுறானா. அப்புறம் விடுங்க பிரதர், முடியும் பிரதர், நேரமாச்சு, அதிக வேலைகள் இருக்கு, அடுத்தது களத்துக்கு போக வேண்டியிருக்கு.
ஓகே சார், நன்றி சார், நன்றி நன்றி.
மிக்க நன்றி, வணக்கம்.